இன்னும் எத்தனை பேர் இதில் அகப்பட்டுக் கொள்ளப் போகிறார்களோ பார்க்கலாம்.
අප කෙරේ විශ්වාසය තබන ලද ජනතාවගේ අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කරන්න අපි බැඳී සිටිනවා. ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. රට තුල කොතනක හෝ කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ. රට තුල විතරක් නෙවෙයි. අපේ ආණ්ඩුව තුල කවර තරාතිරම කෙනෙක් වුණත් යම් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අප පැකිලෙන්නේ නැහැ.
விரும்பினால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வாருங்கள், அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து தோற்கடித்து காட்டுகிறோம் என்று கடந்த கால அரசாங்கங்கள் ஆளுங்கட்சி சண்டித்தனத்தை அதுபோல நாடாளுமன்ற சண்டித்தனத்தை காட்டியது போல காண்பித்திருக்கலாம். அப்படியாக இருந்தால் கடந்த அரசாங்கத்துக்கும் இந்த அரசாங்கத்தை விடையில் என்ன வித்தியாசம்? இவர் MP பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். வணக்கம். இந்த அதிகாலை வேளையில் இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். நேற்று முழுவதும் அரசியல் விடயங்கள், குறிப்பாக போலி கலாநிதி பட்டங்கள் தொடர்பான விடயங்கள் மிக பரபரப்பாக மாறுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த JVP தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்கொண்டு வருகின்ற மிகப்பெரிய சவால்கள் அவர்களாலேயே உருவாக்கப்பட்டவை என்பதுதான் இங்கே கவனிக்கக்கூடியது. கல்வி தகமை என்பது நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை கூட எடுக்காதவர்கள் பல பேர் நாடாளுமன்றத்தில் இருந்ததாக கடந்த கால நாடாளுமன்றங்களின் போது குற்றம் சுமத்தப்பட்டது. அதுபோல கல்வி தகமை என்பதை பொருட்படுத்தாத பலர் தான் உயரிய பதவிகள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது பேசப்படுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், அறம், நீதி, நியாயம், மக்களுக்கான வெளிப்படைத்தன்மை பற்றி பேசி ஆட்சிக்கு வந்தோர் இந்த நாடாளுமன்றத்திலே சிரமதானம் ஒன்றை செய்ய போகிறோம். நாட்டில் ஊழலற்ற ஒரு அரசியல் கலாசாரத்தை, எந்த விதமான அரசியல் அறத்தை கடந்த மோசமான ஆட்சி நடத்திய ஒரு அரசாங்கத்தை மாற்றி முழுவதும் மக்களுக்கான ஆட்சியை வெளிப்படைத்தன்மையோடு உண்மை கூறி நடத்தப் போவதாக குறிப்பிட்டு வந்த இந்த அரசாங்கம் ஆட்சி அமைத்து நாடாளுமன்றத்தை ஆரம்பித்து 3 வாரங்களுக்குள்ளே அவர்கள் வெளியிட்டுள்ள பல்வேறு தகவல்களில் முன்னுக்கு பின் முரணான விடயங்கள் இருப்பது, போலி தகவல்களை வெளிப்படுத்தி இருப்பது என்ற குற்றத்திலே சிக்கியிருப்பதுதான் இப்பொழுது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கின்ற விடயம். தன்னுடைய கலாநிதி பட்டம் போலியானது என்ற குற்றச்சாட்டு எழுந்ததற்கு பிறகு சபாநாயகராக இருந்த Asoka Sapumal Ranwala அதை பற்றி மறுப்பறிக்கை ஒன்றும் வெளியிடாத நிலையில் இன்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake ஒருவர் எந்த பெரிய பதவிகளை வகிப்பவராக இருந்தாலும் அவர் மீதான குற்றம் நிரூபிக்கப்படுகின்ற இடத்தில் அவர் தண்டனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், தாங்கள் பாரபட்சம் பார்க்காமல் இந்த தண்டனையை வழங்குவோம் என்று ஊடகவியலாளர்களுக்கு பகிரங்கமாக அறிவித்த பிறகு சபாநாயகரான அசோக ரன்வல தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்.
இதை பற்றிய விடயத்துக்கு பிறகு உடனடியாக வெளியான இன்னும் ஒரு தகவல், இன்னும் 2 அமைச்சர்கள் தங்களது பெயர்களுக்கு முன்னால் இருந்த டாக்டர் இல்லாவிட்டால் கலாநிதி என்ற அந்த பட்டத்தை இப்பொழுது கழற்றி இருப்பதாக தெரிகிறது. பல்வேறு காரணங்கள் இதுக்கு சொல்லப்படலாம். இன்னும் பல பேரது கல்வி தகமைகள் பற்றி இப்போது சந்தேகம் எழுப்பப்பட்டிருப்பதாகவும் பகிரங்க வெளியில் சொல்லப்பட்டிருந்த உண்மையான கல்வி தகுதி அவர்களுக்கு கிடையாது என்றும் நேற்றைய நாளில் எதிர்க்கட்சிகள் மூலமாக விடுக்கப்பட்ட ஒரு தகவல், இது பற்றி தாங்கள் ஆராயப் போவதாக சொல்லியிருக்கின்ற விடயத்தையும், அதுபோல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வரப்போவதாக எதிர்க்கட்சிகள் எடுத்த முடிவையும் பற்றி நான் நேற்றைய செய்திகளில் சொல்லியிருந்தேன். இப்போது இந்த விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டுகின்றன. இவை பற்றிய முழுமையான ஒரு விடயத்தை உங்களுக்கு கொண்டு வர வேண்டியிருக்கிறது. இதேவேளை புதிய சபாநாயகர் தெரிவு எவ்வாறு இடம்பெறும்? வருகின்ற 17ஆம் தேதி நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 17, 18 ஆகிய தேதிகளில் நாடாளுமன்ற அமர்வுகள் இடம்பெறப் போகிறது. அப்படி இருக்கும்போது இந்த புதிய சபாநாயகர் தெரிவு என்ன மாதிரியாக இடம்பெறப் போகிறது? அப்படியாக இருந்தால் பிரதி சபாநாயகராக இப்போது இருப்பவர் இந்த பதவியை எடுத்துக்கொள்ள முடியாதா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. அதை பற்றிய விளக்கமான விடயங்களை இங்கே கொண்டு வருகிறேன். அதே போல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இந்தியா செல்வதற்கான திகதிகள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டுகின்றன. இன்னொரு பக்கம் எரிக்காய்ச்சல் பற்றிய பயங்கரம் வடமாகாணத்தில் நிலவிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் மலையகத்தின் பல்வேறு இடங்களிலும் இந்த வெள்ள நீர் திரண்டிருந்தது. மீண்டும் ஒரு தாழமுக்கம் பற்றிய எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டாலும் அந்த தாழமுக்கம் பெரிய அளவு மழையை கொண்டு வரவில்லை, இயற்கை அனர்த்தங்களை கொண்டு வரவில்லை. அது அப்படியே நாட்டை விட்டு கடந்து சென்று கொண்டிருப்பதாக தெரிகிறது. மழை பொழிவு ஒரு சில இடங்களில் மட்டும் அவதானிக்கப்பட்டது. இப்படியான சூழ்நிலையில் இந்த எலிக்காய்ச்சல் பரவி வருவதை கட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற பல்வேறு முயற்சிகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. நேற்று யாழ்ப்பாண மாவட்ட சுகாதார பிராந்திய அதிகாரியான வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் விடுத்திருக்கின்ற தகவல்களில் இதுவரைக்கும் 58 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று உறுதியாகி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளையில் நேற்றைய தினம் நிதி அமைச்சு வெளியிட்ட அறிக்கை ஒன்று மிக முக்கியமானது. இலங்கை பல்வேறு காலகட்டத்தின் முயற்சிகளின் அடிப்படையில் 2 வருட தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இப்போது சர்வதேச பத்திர மறுசீரமைப்பை தாங்கள் பூர்த்தி செய்துள்ளதாக நிதி அமைச்சு அறிவிக்கிறது. அதாவது கடந்த ஜனாதிபதி ஆட்சி காலத்திலே ஆரம்பித்த இந்த முயற்சி இப்போது வெற்றிகரமாக முடிவடைந்திருக்கிறது என்று சொல்கிறது. அப்படியானால் என்ன அர்த்தம்? அதை பற்றிய விளக்கத்தையும் கொண்டு வருகிறேன். இப்போது விரிவான செய்திகளுக்குள் செல்வோம். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான இந்த அரசாங்கம் முதலில் ஜனாதிபதி பதவியேற்றுக் கொண்டார். 50% மக்களாணை கிடைத்திருக்கவில்லை. ஆனால் அவருக்குத்தான் அதிகப்படியான மக்கள் தங்களது வாக்குகளை வழங்கியிருந்தார்கள் என்ற அடிப்படையில் அவர் ஜனாதிபதி பொறுப்பை எடுத்துக்கொண்டார். அதிலிருந்து இந்த தேசிய மக்கள் சக்தி JVP அடங்கிய இந்த கூட்டணி மக்கள் மத்தியில் கொண்டு சென்ற பிரசாரம், நாடாளுமன்றத்தை மாலி மாவை என்று சொல்லப்படுகிற திசை காட்டிகளால் நிரப்புவோம், ஒரு மாபெரும் சிரமதானம் காத்திருக்கிறது. அதாவது ஊழல் செய்தவர்களை வீட்டுக்கு அனுப்புவோம், இதுவரை காலம் மக்களை ஏமாற்றியவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு புதியவர்களை கொண்டு வந்து தகுதியானவர்களை கொண்டு வந்து இந்த நாடாளுமன்றத்தை நிரப்புவோம் என்று தேசிய மக்கள் சக்தி மக்கள் மத்தியில் முன்வைத்த மிக முக்கியமான பிரசாரம், தங்களது கட்சியிலே இம்முறையை கேட்பவர்களில் அநேகமானோர் துறை சார்ந்த அறிவு கொண்டவர்கள், கல்வியாளர்கள், படித்தவர்கள் என்ற ஒரு பிரமை ஒன்றை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தார்கள். அப்படியான ப்ரொஃபஷனல்ஸ் என்று சொல்லப்படுகிற தொழில் சார்ந்தோர் கல்வி கற்றோர், சான்றோர்கள், கல்வி தகமையுடையோர் ஆகியோர் இருந்தார்கள். ஆனால் அதற்கு மேலதிகமாக இவர்கள் தங்களது பதவி தகமையை அதிகரித்துக் கொள்ளும் விதமாக, மக்கள் மத்தியில் தாங்கள் கற்றவர்கள் என்ற விடயத்தை கொண்டு வரும் விதமாக போலி பட்டங்களை சுமந்திருக்கின்றார்கள் என்பது இப்போது பரவலாக எதிர்க்கட்சிகளால் சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டு. அதில் முதலாவதாக அகப்பட்டுக் கொண்ட ஒருவர் இந்த சபாநாயகர் Asoka Sapumal Ranwala. இவர் மொரட்டுவை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரி என்றும், அதுபோல டாக்டர் முனைவர் கலாநிதி பட்டத்தை இவர் ஜப்பானிய வசேதா பல்கலைக்கழகத்தில் பெற்றுக் கொண்டார் என்றும் குறிப்பிடப்பட்டது. இதை பற்றி உடனடியாகவே சந்தேகம் எழுப்பியிருந்தார் முன்னாள் தேர்தல் ஆணையாளர். அதை நிரூபிக்க முடியாத காரணத்தால் இன்றைய நாளில் பதவி விலகுவதாக இப்பொழுது அசோக ரன்வல அறிவித்திருக்கிறார். இல்லாவிட்டால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் வருகின்ற 17ஆம் தேதி கொண்டு வரப்படும் என்று இன்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தி கையெழுத்திட ஆரம்பித்துவிட்டது. இதற்கிடையில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இன்றைய நாளில் பகிரங்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். ஒருவர் யார் எந்த தரத்தை கொண்டவராக இருந்தாலும், அவர் எந்த பதவியை வகித்தவராக இருந்தாலும், அவர்கள் மோசடியான விடயத்தை குறிப்பிடுபவர்களாக இருந்தால் அவர்கள் மீதான நடவடிக்கை பாரபட்சம் இல்லாமல் அரசாங்கத்தினால் எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார்.
දශක 7කට වඩා වැඩි කාලයක් අපේ රටේ ජනතාව විවිධ ආණ්ඩු පෙරළුවා, විවිධ ආණ්ඩු පිහිටෙව්වා. ඒ පිහිටවන හැම අවස්ථාවකම ජනතාවට සුබවාදී අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු තිබුණා. හැබැයි එම පාලනයන් විසින් එම ජනතාවගේ සුබවාදී අපේක්ෂාවන් සහ බලාපොරොත්තු ඉටු කරනවා වෙනුවට ඒවා නොසලකා හැර තමන්ගේ පෞද්ගලික බල උවමනාව වෙනුවෙන් තමයි කටයුතු කරේ. අන්න ඒ දේශපාලන සංස්කෘතියට එරෙහිව පසුගිය ජනාධිපතිවරණයේදී සහ මහමැතිවරණයේදී අවස්ථා දෙකකදී මේ රටේ ජනතාව නව දේශපාලන සංස්කෘතියක අවශ්‍යතාවය වෙනුවෙන් අපට ජනවරමක් ලබා දුන්නා. අපේ බැඳීම තිබෙන්නේ ජනවරමත් එක්ක. එනිසා අපි මුළුමනින්ම අප කෙරේ විශ්වාසය තබන ලද ජනතාවගේ අපට ලබා දී තිබෙන ජනවරම ආරක්ෂා කරන්න අපි බැඳී සිටිනවා. ඒ කිසිසේත්ම හානියක් වෙන්න ඉඩ දෙන්නේ නැහැ. රට තුල කොතනක හෝ කවර හෝ කෙනෙක් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව කටයුතු කරන්න අපි පැකිලෙන්නේ නැහැ. රට තුල විතරක් නෙවෙයි. අපේ ආණ්ඩුව තුල කවර කවර තරාතිරම කෙනෙක් වුණත් යම් වැරද්දක් කරනවා නම් ඒ වැරද්දට එරෙහිව ක්‍රියාමාර්ග ගන්න අප පැකිලෙන්නේ නැහැ. ඒක තමයි අපි මේ ජනවරමට තිබී තියෙන බැඳීම. හැබැයි ඒ තීන්දුව ගැනීමේදී අපි කිසිසේත්ම කලබල වෙන්නේ නැහැ. ඉතාමත් හොඳින් කාලය ගනිමින් නිවැරදිම තීන්දුව ගන්න අපි පසුබට වෙන්නේ නැහැ. මොකද මේ මොහොතේ ජනතාවගේ මේ ජනවරම, ජනතාව අප කෙරේ තබා තිබෙන විශ්වාසය අපි හානි කරනවා නම් අය මේ ජනතාවට අපේක්ෂාවක් සෝ විශ්වාසයක් ගොඩනැගෙන දේශපාලන ව්‍යාපාරයක් මේ රටේ නෑ. එනිසා අපේ ආණ්ඩුකරණයේදී නැවත නැවත අපි තහවුරු කළ යුතු තිබෙනවා ජනතාව අප කෙරේ තබා තිබෙන විශ්වාසය අපි සුරක්ෂිත කරන බව.
எந்த தரத்தில் இருப்பவராயினும் அவர் தவறு செய்திருந்தால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதியின் அறிவித்தல் இன்றைய நாளில் வெளியாகி இருந்தது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இதை இன்று முற்பகல் வேளையில் பகிரங்கப்படுத்துகிறது. இதை அடுத்து ஒரு சில மணத்தியாலங்களில் இல்லாவிட்டால் ஒரு மணத்தியாலத்துக்குள்ளே சபாநாயகர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார். இந்த விடயம் கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. சபாநாயகர் இது பற்றி எந்த ஒரு தெளிவாக்கத்தையும் வழங்கவில்லை. பின்னர் சபாநாயகரை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் வெளியிட்ட தகவல்களில் தன்னுடைய கலாநிதி பட்டத்தை பெற்றுக்கொண்ட பெறுபர்களை சரியான முறையில் நிரூபிக்க இப்போது நிரூபிக்க முடியாமல் இருப்பதன் காரணமாக பதவி விலகுவதாக அறிவித்திருக்கின்றனர். இப்போது மக்கள் மத்தியில் உள்ள கேள்வி, இவர் தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபடும் போதே தன்னை முனைவர் டாக்டர் கலாநிதி சிங்களத்தில் ஆச்சாரிய என்று குறிப்பிட்டுத்தான் இந்த பிரசாரங்களில் ஈடுபட்டிருந்தார். எனவே 1,09,000 வாக்குகளை இவர் கம்பகா மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டவர். அப்படி இருக்கும்போது இவர் MP பதவியிலிருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலக வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். குறிப்பாக இதிலே நாடாளுமன்றத்துக்கு வருவதற்கு நான் இதவே சொன்னது போல கல்வித்தகமை என்பது பிரதானமான விடயம் கிடையாது. சபாநாயகராக வருவதற்கு கூட பட்டதாரியாக இருக்க வேண்டும், கல்வி தகமை கொண்டவராக இருக்க வேண்டிய தேவை கிடையாது. அங்கே மொழி அறிவு கூட தேவைப்படாது. தாராளமாக மொழிபெயர்ப்போர் அங்கே இருக்கின்றார்கள். ஆனால் இயல்பான மொழி அறிவானது எங்களுக்கு மேலதிகமான தகமை ஒன்றை கொடுக்கும். இலகுவாக உரையாட, மொழிபெயர்ப்பு இல்லாமல் அதை கேட்டு தெளிவு பெற்றுக்கொள்ள, பதில்களை வழங்க, இல்லாவிட்டால் கேள்விகளை கேட்க, அது மிக முக்கியமான ஒன்று. ஆனால் கடந்த காலங்களை பொறுத்தவரையில் போலி முனைவர் பட்டம் கொண்டு வந்தவர்கள், உதாரணமாக மேர்வின் செல்வா போன்றோர், இவர்களெல்லாம் அந்த போலி பட்டம் தாங்கி இருந்தார்கள். பல்வேறு அமைப்புகள் வழங்கிய பட்டங்களாக, கௌரவ டாக்டர் பட்டங்களாக அவையெல்லாம் இருந்தன. அதே வேளையிலே போலி பட்டங்கள் கொண்டவர்களாக பல பேர் இருந்திருக்கலாம் என்று சொல்லி இப்போது சொல்கின்ற பல பேர். அப்படியாக இருந்தால் கடந்த அரசாங்கத்துக்கும் இந்த அரசாங்கத்தை விடையில் என்ன வித்தியாசம்? நாடாளுமன்றத்தை சுத்தப்படுத்துவோம், சிரமதானம் செய்வோம் என்று சொல்லிவிட்டு வந்தவர்களுக்கும் முன்பு இருந்தவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? ஊழல் செய்தவர்கள், இப்போது மக்களை ஏமாற்றுவதற்காக பொய் சொன்னோர், இவர்களும் அப்படியானவர்கள் தானே என்ற மக்கள் கேள்வி எழுவது நியாயம்தானே? இன்று இவரது பதவி விலகலை தொடர்ந்து இன்னும் 2 சம்பவங்கள் பதிவாகி இருந்தன. ஆளுங்கட்சியின் இன்னும் பல உறுப்பினர்களது போலி கல்வி தகமைகள், அந்த முகமூடிகள் கிழிக்கப்படும் என்று சொல்லி எதிர்க்கட்சிகள் இப்பொழுது எச்சரித்திருக்கின்ற வேளையில், நீதி தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயரின் முன்னால் இந்த கலாநிதி பட்டம் ஒன்று இருந்தது. நாடாளுமன்ற இணைய பக்கத்தில் அவ்வாறு தான் குறிப்பிடப்பட்டிருந்தது, டாக்டர் ஹர்ஷன நாணயக்காரன். இப்போது அந்த பட்டத்தை காணவில்லை. இது பற்றி கேள்வி எழுப்பப்பட்ட வேளையில் நாடாளுமன்றத்தின் இணைய பக்கத்தில் பதியப்பட்டது நாடாளுமன்ற அதிகாரிகளின் தவறு என்றும் அது உடனடியாக இப்பொழுது நீக்கப்பட்டிருப்பதாகவும் அதற்கு மன்னிப்பு கோருவதாகவும் நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. அந்த கலாநிதி பட்டம் இப்போது இல்லை. அதே போல நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுர கருணாதிலக்க இவர் ஒரு விரிவுரையாளர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அதுபோல இவரது பெயருக்கு முன்னாலும் இந்த டாக்டர் கலாநிதி பட்டம் இருந்தது. இப்போது அந்த கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டிருக்கிறது. இப்போது அவர் அனுர கருணாதிலக்க என்று மட்டும் குறிப்பிடப்படுகிறார். எனவே உடனடியாகவே 3 போலி கலாநிதி பட்டங்கள் நீக்கப்பட்டு இருக்கின்ற இந்த இடத்தில் ஏனையவர்களும் தங்களது கல்வி தகமைகளை பற்றி வெளிப்படுத்த வேண்டும். கல்வி தகமை என்பது ஒரு பொருட்டாக கருதப்படாத சூழலையும் கூட போலியான கல்வி தகமையை குறிப்பிட்டிருப்பது மக்களுக்கு தவறான விடயங்களை கொண்டு வந்திருக்கின்ற ஒரு தவறான முன்னுதாரணம். இதற்கு கட்சி என்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான இந்த JVP NPP இது பற்றிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் எதிர்பார்த்திருக்கின்ற விடயம் மட்டுமல்ல, நேர்மையான அரசியலாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயம். மக்களுக்கு தவறான கருத்துக்கள், பொய்யான நம்பிக்கை ஊட்டல் ஆகியன வழங்கப்பட்டுவிடக் கூடாது என்பதுதான் முக்கியமானது. அதற்கான முன்னுதாரணமாக ஜனாதிபதி இன்றைய நாள் செயற்பட்டிருக்கின்றார் என்று பல பேர் பாராட்டுகின்றார்கள். ஜனாதிபதி இந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்காமல் அவரையே சபாநாயகரை நடவடிக்கை எடுக்க செய்திருப்பது, முன்னாள் சபாநாயகரை நடவடிக்கை எடுக்க செய்திருப்பது எவ்விதத்தில் சரியானது என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்க, கட்சியின் சார்பாக ஒழுக்காற்று நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லையா, அவ்வாறு எடுக்கப்பட வேண்டிய தேவை இருக்கிறதே, அதை இந்த அரசாங்கம் முனைப்பு காட்டவில்லையா என்ற கேள்விகள் இங்கே எழுப்பப்படுகின்றன. இதேவேளையில் நாடாளுமன்ற விவகாரங்கள் திணைக்களமானது ஏனைய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களதும் பதவிகள், அவர்களது கல்வி தகமைகள் மீண்டும் உறுதி செய்யப்பட்டு அவை மீண்டும் ஒரு தடவை சரியான முறையில் பதிப்பிக்கப்படும் என்ற உறுதியை வழங்கியிருக்கின்றது. எனவே இப்போது இன்னும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்களது பெயர்களுக்கு முன்னால் பின்னால் இருக்கிற இந்த பட்டங்கள் அவர்களது கல்வி தகமைகளாகியன சரிபார்க்கப்படும் என்று சொல்லி தெரிகிறது. இன்னும் எத்தனை பேர் இதில் அகப்பட்டுக் கொள்ளப் போகிறார்களோ பார்க்கலாம். இதை அடிப்படையாக வைத்து இலங்கையிலே வழங்கப்படுகின்ற இந்த கௌரவ டாக்டர் பட்டங்கள், அதுபோல பல்வேறு கல்வி நிறுவனங்களால் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் பெயர்களில் வழங்கப்படுகின்ற பட்டங்கள், எக்கச்சக்கமான லட்சக்கணக்கான பணம் எல்லாம் கொடுக்கப்படுகிறது. எனவே இவை பற்றிய விடயங்களும் மீண்டும் ஒரு தடவை சரிப்படை பார்க்கப்பட வேண்டும். கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய இது பற்றி சரியான முனைப்பை காட்ட வேண்டும். காரணம், அவர் உண்மையாக படித்து வாங்கிய பட்டம் கூட இப்பொழுது அண்மையில் கேலி பொருளாக மாறிப்போனது. எனவே இது கல்வி என்பதும் கல்வி தகமை என்பதும் ஒரு கேலியான விடயம் கிடையாது. அதை சரியான விதத்தில் உறுதிப்படுத்தி மக்களுக்கான நம்பிக்கையை தருகின்ற விதமாக இது முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை தான் நாங்கள் இப்பொழுது அழுத்தமாக சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விடயம் நடந்தது. கடந்த கால அரசாங்கத்தில் இளவரசராக உலா வந்த ஒருவர், அமைச்சராகவும் பதவி வகித்த ஒருவர், பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராக இம்முறை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் முன்னிறுத்தப்பட்டிருந்த நாமல் ராஜபக்ச, இவர் சட்ட கல்லூரியிலே படித்து பெற்றுக்கொண்டதாக சொல்லப்படுகின்ற சட்ட கல்லூரியில் சித்தியடைந்த வழிமுறை குறித்து இன்று வரை பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள் இருக்கிறது. தனி அறையிலே இருந்துதான் இவர் பரீட்சை எழுதினார். இவருக்கு அந்த கால சட்ட கல்லூரியின் உதவியும் கிடைத்தது என்று குற்றம் சுமத்துவோர் ஒன்று வரை இருக்கின்றார்கள். இவர் இப்போது இந்த அசோக ரன்வலவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் பறிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைந்திருக்கிறது. நாமல் ராஜபக்சவா இதை சொல்கிறார் என்று சொல்லி பல்வேறுபட்டோர் கேள்வி எழுப்புகின்ற அளவுக்கு இந்த நிலைமை மாறியிருப்பதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். அதுபோல இவ்வாறான போலி பட்டங்களை காண்பித்திருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் பதவி விலக வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்நிலையில்தான் நேற்றைய நாளில் ஐக்கிய மக்கள் சக்தி முன்னாள் சபாநாயகர் இப்பொழுது பதவி விலகி இருக்கின்ற அசோக ரன்வலவுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்றில் கையெழுத்திட ஆரம்பித்தது. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் விடயத்தை வருகின்ற 17ஆம் தேதி நாடாளுமன்றம் மீண்டும் கூடும் போது தாங்கள் முன்னெடுக்கப் போவதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். நாடாளுமன்றம் ஆனால் இப்போது அதற்கான தேவை இருக்காது. நாடாளுமன்றம் வருகின்ற 17ஆம் தேதி மீண்டும் கூட உள்ளது. நாடாளுமன்றம் வருகின்ற 17ஆம் தேதியும் 18ஆம் தேதியும் கூட உள்ளது. பல்வேறு முக்கியமான விடயங்கள் விவாதிப்பதற்கான நாட்களாக அந்த நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அதேவேளை 17ஆம் தேதி புதிதாக நாடாளுமன்றத்துக்கு தேசிய பட்டியல் மூலமாக நேற்று முன்தினம் பெயரிடப்பட்டிருந்த ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் தங்களது பதவி பிரமாணங்களை செய்து கொள்ளப் போகிறார்கள். இன்றைய நாளில் உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக அந்த 4 பேரது பெயரையும் உறுதிப்படுத்திக் கொண்டது. மனோ கணேசன், சுஜீவ சேனசிங்க மற்றும் சித்தி காரியப்பர், அதுபோல முகமது முத்து ஆகியோர் இப்போது புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வருகின்ற 17ஆம் தேதி பதவியேற்பு செய்ய போகின்றார்கள். எனவே அன்றைய நாளில் புதிய சபாநாயகரின் நியமனம் இடம்பெறப்போகும். இந்த புதிய சபாநாயகரின் தெரிவு எவ்வாறு இடம்பெறும்? எனவே அப்படி இருக்கும்போது புதிய சபாநாயகராக பிரதி சபாநாயகர் பதவியேற்க முடியாதா? இந்த கேள்விகளை கேட்போர் பல பேர் இருக்கின்றார்கள். இப்போதைய சபாநாயகராக இருப்பவர் வைத்தியர் டாக்டர் ரிஸ்வி சாலி. இப்பொழுது அவரை பற்றியும் பல்வேறு கேள்விகள் இங்கே எழுந்திருப்பதை பார்க்கிறோம். இன்றைய நாளில் சமூக வலைதளங்களை பார்த்தேன். அவர் வைத்தியர், தொழில்சார் வைத்தியர். ஆனால் வைத்திய கலாநிதி என்றவர் போடுவது தவறு என்று சொல்லி பல பேர் குறிப்பிடுகிறார்கள். இதிலே நிறைய பேர் சொல்கின்ற மிக முக்கியமான விடயமாக இந்த MBBS என்று பயன்படுத்துவோர் அவர்கள் தனியே வைத்தியர்கள், MD என்று சொல்லி பெயர் குறிப்பிடப்பட்டால்தான் அவர்கள் வைத்திய கலாநிதி என்று சொல்லப்படக்கூடியவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சர்ச்சைக்கும் மருத்துவத்துறை சார்ந்த சரியான முடிவு ஒன்று எட்டப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த சபாநாயகர் விடயத்துக்கு வருவோம். எனவே பிரதி சபாநாயகராக இருப்பவர் அரசியல் யாப்பு சட்டத்தின் அடிப்படையில், நாடாளுமன்ற நிலைக்கட்டளையின் அடிப்படையில் அவர் புதிய சபாநாயகராக பதவியேற்றுக் கொள்ள முடியாது. புதிய சபாநாயகர் மீண்டும் ஒரு தடவை உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இப்போது குறிப்பிடப்படுகின்றதாக இருக்கிறது. ஸ்டாண்டிங்கோட 6(1) நிலையியற் கட்டளையான 6(1) கீழே ஜனாதிபதியை பிரதிநிதித்துவப்படுத்தி நாடாளுமன்றத்தின் தலைவராக, நாடாளுமன்றத்தின் பொறுப்பாளராக இருக்கின்ற சபாநாயகர் தான் நாடாளுமன்றத்தை நிர்வகிக்கக்கூடியவர். இப்போது சபாநாயகர் பதவி விலகி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இடம்பெறப்போகின்ற முக்கியமான விடயமாக நாடாளுமன்ற செயலாளர் இது பற்றிய விடயம் ஒன்றை கொண்டு வருவார். அடுத்து வரப்போகின்ற நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளிலேயே அவர் பகிரங்கமாக சபாநாயகர் வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது, இதன் அடிப்படையில் சபாநாயகர் தெரிவு ஒன்று இடம்பெறப் போவதாக அறிவிப்பார். எனவே இதன் அடிப்படையில் கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது எவ்வாறு இந்த சபாநாயகர் தெரிவு இடம்பெற்றதோ அதே போல யாராவது ஒருவர் பெயரை முன்மொழிவார், இன்னொருவர் வழிமொழிந்து ஒருவரை தெரிவு செய்வார். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் யாரை தெரிவு செய்தாலும் கல்வி தகமை தொடக்கம் சகல விடயங்களும் பார்க்கப்படும் அடிப்படையில் ஒரு விதமான பதற்றத்தோடு ஒருவரது பெயர் முன்மொழியப்படும் என்பது உறுதி. கடந்த காலங்களில் சபாநாயகர் தெரிவுகள் சில இடங்களில் வாக்களிப்பின் இடையில் இடம்பெற்றிருக்கின்றன. சில நேரங்களில் தான் இவ்வாறான ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்ட சந்தர்ப்பங்கள் இடம்பெறுகின்றன. இம்முறை இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் 159 உறுப்பினர்கள் அரசாங்க கட்சி சார்பாக, ஆளுங்கட்சி சார்பாக இருப்பதால் வாக்களிப்பு என்று வந்தால் நிச்சயமாக அவர்களால் நிறுத்தப்படுகின்ற ஒருவர் வெற்றி பெறுவார் என்ற அடிப்படையில் தான் எதிராக ஒருவரை நிறுத்தவில்லை. இம்முறையும் அவ்வாறுதான். தேசிய மக்கள் சக்தி சார்பாக ஒருவர் நிறுத்தப்பட்டால் அவரை எதிர்த்து இன்னொருவர் நிற்கப் போவதில்லை என்ற முடிவு எடுக்கப்படும் என்று கருதப்படுகிறது. 1948ஆம் ஆண்டிலிருந்து இலங்கையிலே இந்த நாடாளுமன்றம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அரச சட்டவாக்க திணைக்களம் அந்த பெயர் இருந்தது. பின்னர் இப்பொழுது ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட் என்று சொல்லி பெயரோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஸ்டேட் அசம்பிளி என்ற பெயர் முன்பு இருந்தது. ஆனால் இந்த காலகட்டங்களில் இதுவரை காலமும் 5 சபாநாயகர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணைகள் கொண்டு வரப்பட்டன. அவை எதுவுமே வெற்றி பெறவில்லை, அனைத்துமே தோல்வியடைய செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் புதிய நாடாளுமன்றம் ஒரு தெரிவு செய்யப்பட்டு மிக குறுகிய காலம் 21 நாட்கள் மட்டுமே பதவியில் இருந்த சபாநாயகராக இப்போது அசோக ரன்வல மிகப்பெரிய பெருமையோடு விடைபெற்று செல்கின்றார். ஆனால் இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த நாடாளுமன்றத்திலே தேசிய மக்கள் சக்தி மிக பெரும் பெரும்பான்மையை கொண்டிருக்கிறது. விரும்பினால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வாருங்கள், அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நாங்கள் நாடாளுமன்றத்தில் வைத்து தோற்கடித்து காட்டுகிறோம் என்று கடந்த கால அரசாங்கங்கள் ஆளுங்கட்சி சண்டித்தனத்தை அதுபோல நாடாளுமன்ற சண்டித்தனத்தை காட்டியது போல காண்பித்திருக்கலாம் அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது அரசாங்கமும். ஆனால் அவர்கள் நேர்மையாக இந்த விடயத்தில் தங்களது பக்கம் பிழை இருக்கிறது என்று கருதி உடனடியாகவே தங்களது சபாநாயகராக இருந்தவரை பதவி விலகச் சொல்லியிருப்பது நிச்சயமாக மக்கள் தங்களை அவதானிக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு விடயமாக நான் கருதுகிறேன். இது உண்மையில் ஒரு பக்கம் பாராட்டக்கூடியதாக இருந்தாலும் மீண்டும் இப்படியான சந்தர்ப்பம் ஒன்று இல்லாவிட்டால் சம்பவம் ஒன்று இடம்பெற்றால் அது நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கருப்பு புள்ளியாக மக்கள் அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை கணிசமாக குறைவடைய செய்யும் என்பது உண்மை. இதேவேளையிலே ஜனாதிபதியின் இந்தியாவுக்கான விஜயத்தின் திகதிகள் இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. வருகின்ற 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வமான விஜயத்தை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது நாளைய தினம் புறப்படுகிறார். அவர் ஜனாதிபதியாக பொறுப்பெடுத்த பிறகு புறப்படுகின்ற முதலாவது வெளிநாட்டு விஜயம் இது. இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களது அழைப்பின் அடிப்படையில் உத்தியோகபூர்வ விஜயத்தை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேற்கொள்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி, இந்திய ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் இந்தியாவின் சில முக்கியமான அதிகாரிகள், ஒரு சில அமைச்சர்களோடு தங்கள் இரு தரப்பு பரஸ்பர நலன்கள் பற்றியும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்பட போகின்ற இணைந்த நடவடிக்கைகள் பற்றியும் பேச இருப்பதாகவும் ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவினால் இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட தகவலின் அடிப்படையில் இந்த விஜயமானது இரண்டு நாடுகளுக்கு இடையில் நீண்டகால உறவுகளை மேலும் முன்னேற்றும் விதமாக அமையும் என்று சொல்லி கருதி இருக்கின்றது. இதேவேளையில் மக்களுக்கு இன்னும் ஒரு சந்தேகமும் எழாமல் இல்லை. இந்த சபாநாயகரின் கல்வி தகமை பற்றிய சர்ச்சை அதிகமாக பேசப்பட்டதன் காரணமாக இன்னும் ஒரு சில விடயங்கள் பேசப்படாமல் மறைக்கப்பட்டுகின்றன, இல்லாவிட்டால் பின்தள்ளப்பட்டுகின்றன என்பதை பார்க்கின்றீர்கள். அரிசி தட்டுப்பாடு பற்றிய பிரச்சனை, அரிசியின் விலை உயர்வு, இந்த அரிசியாளர் உரிமையாளர்கள் ஜனாதிபதி மேற்கொண்ட விலை கட்டுப்பாடு தீர்மானத்தை எதிர்த்தது, இப்படியான விடயங்கள் இப்பொழுது பேசப்படவில்லை இந்த 2-3 நாட்கள்.
மறுபக்கம் தேங்காய் விலை அந்த உயர்வு பற்றி பேசப்பட்டதும், அதுபோல் தேங்காய் விலை உயர்வு மற்றும் தேங்காயின் தட்டுப்பாடு பற்றி பேசப்பட்டு வந்த விடயங்களும் இப்பொழுது அமைதியாக போயிருக்கின்றன. எனவே தெரிந்தோ தெரியாமலோ இந்த சபாநாயகரின் கல்வி தகமை பற்றிய விடயம் மற்ற பிரச்சனைகளை மக்கள் நலன் சார்ந்த மக்களை பொருளாதார ரீதியாகவும் நாளாந்த அடிப்படையிலும் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய விடயங்களை மூடி மறைக்க பயன்படுத்தப்பட்டதா, ஒரு திசை திருப்பானாக பயன்படுத்தப்பட்டதா என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. ஆனால் அரசாங்கம் இந்த பிரச்சனைகளை தானாக உருவாக்கி இல்லாவிட்டால் இதை அதிகமாக பிரசாரப்படுத்தி தன்னுடைய நம்பிக்கையை மக்கள் மத்தியில் கெடுத்துக்கொள்ள விரும்பாது. குறிப்பாக அவர்கள் பயன்படுத்திய ஒரு கோஷமே திருடர்களை பிடிப்போம், ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வருவோம், சிரமதானத்தை மேற்கொள்வோம் என்று சொன்ன அந்த விடயம். எனவே அதன் அடிப்படையில் அவர்கள் இவ்வாறு திட்டமிட்டு செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கையும் ஒரு பக்கம் இருக்கிறது. இதேவேளை வடக்கில் இப்பொழுது அதிகமாக பேசப்படுகின்ற எலிக்காய்ச்சல் பற்றிய விடயத்தை பற்றிய பிந்திய தகவல். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போது பரவி வருகின்ற இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரைக்கும் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நேற்றைய தினம் யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்போது இந்த எலிக்காய்ச்சல் நோயினால் இதுவரைக்கும் 58 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இவர்களில் பருத்தித்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவில் 24 பேரும், ஏனையோர் சாவகச்சேரி, மருதங்கேணி ஆகிய பிரிவுகளில் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக அவர் சொல்லுகின்றனர். 6 இறப்புகள் இதுவரை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மட்டும் பதிவாகி இருக்கின்றன. வடமாகாணத்தில் 7, காரணம் முல்லைத்தீவிலே ஒருவர் பலியாகி இருந்தார். எனவே இந்த நோயாளர்களிடமிருந்து அனுப்பப்பட்ட மாதிரிகள் உறுதிப்படுத்தப்பட்டு இப்பொழுது எலிக்காய்ச்சல் என்று சொல்லி இது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த 7 பேரில் 3 பேருக்கு எலிக்காய்ச்சல் தொற்று என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. ஏனையோருக்கும் அந்த தொற்றுகள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கடல் நீரேறி பகுதிகளில் மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவோர் ஆகியோரும் மிகுந்த அவதானமாக இருக்குமாறும், துப்புரவு பணிகளில் ஈடுபடுகின்ற தொழிலாளர்களுக்கும் தடுப்பு மருந்து இப்பொழுது வழங்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. பல்வேறுபட்டோருக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்பொழுது விழிப்புணர்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருக்கின்ற இந்த தடுப்பு மருந்து வழங்குவதற்காகவும் இது பற்றி ஆராய்வுகளில் ஈடுபடுவதற்காகவும் கொழும்பிலிருந்து ஒரு குழு ஒன்று வந்திருக்கிறது. இந்த குழு களநிலைகளை ஆராய்ந்து இதன் அடிப்படையில் இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றன. எனவே இது கட்டுக்குள்ளே கொண்டு வரப்படலாம், பொதுமக்களின் ஒத்துழைப்பும் தங்களுக்கு தேவை என்று வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். நேற்றைய நாள் மாலை வேளையில் கொழும்பு 2 கங்காராமை விகாரை பகுதியில் அருகே உள்ள உணவகம் ஒன்றிலே மிக பெரும் தீப்பரவல் ஏற்பட்டிருந்தது. ஆனால் உடனடியாக 2 தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டு இந்த தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பாரிய தீயாக உணவகம் என்ற காரணத்தால் இலகுவாக பற்றி எரிந்திருக்க வேண்டியது. ஆனால் உடனடியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதன் காரணமாக மிகப்பெரிய தீயும் பாதிப்பும் கட்டுப்படுத்தப்பட்டது. இறுதியாக நிதியமைச்சர் அந்த அறிக்கையை பார்க்கலாம். 2 வருட தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இலங்கை சர்வதேச பத்திர மறுசீரமைப்பு, அதாவது போண்ட் ரீஸ்ட்ரக்சரிங் என்பதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறது நிதியமைச்சர். அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையை எடுத்து பார்த்தால் நிதியமைச்சும் புதிய பத்திரங்களுக்கு திருப்பிச் செலுத்தாத சர்வதேச இறையாண்மை பத்திரங்கள் ISB என்று சொல்லப்படுகின்ற இந்த பத்திரங்களை தங்களுக்கான மாற்றுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் 25ஆம் தேதி அன்று திகதியிடப்பட்டு தொடங்கப்பட்ட இந்த சலுகை புதிய கடன் திட்டங்களுக்கு தங்களுடைய பத்திரங்களை மாற்றிக்கொள்ள ISB வைத்திருப்பவர்களை அழைத்து இது சம்பந்தப்பட்ட விடயங்களை இப்பொழுது விளங்கப்படுத்தி இருப்பதாக தெரிகிறது. 2 வருடகால தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை நடைமுறையின் அடிப்படையில் இந்த வெற்றி காணப்பட்டிருப்பதாகவும் இது இலங்கையின் பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒன்று என்றும் சொல்லப்படுகிறது.
இலங்கையை பொறுத்தவரையில் இந்த பங்குச் சந்தையில் ASPI என்று சொல்லப்படுகின்ற ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் ஒவ்வொரு நாளும் அதிகரிப்பை காட்டி இப்போது புதிய சாதனை ஒன்று நேற்றைய நாளில் படைத்திருக்கிறது. ஏற்கனவே வியாழக்கிழமை படைக்கப்பட்ட ஆல் ஷேர் பிரைஸ் இண்டெக்ஸ் சாதனை, அதாவது அனைத்து பங்குகளுக்குமான தரச்சூட்டனை இப்பொழுது முந்தி இருக்கிறது. நேற்றைய நாளில் படைக்கப்பட்ட இந்த சாதனை குறிப்பு 169.53 புள்ளிகள் புதிதாக வெள்ளிக்கிழமை அதிகரித்து இப்போது 14,205.34 ASPI நிறைவடைந்திருக்கிறது. இதுதான் இலங்கையின் பங்குச்சந்தை வரலாற்றில் இதுவரை பெறப்பட்ட மிக உயர்வான ASPI என்று மகிழ்ச்சியான செய்தி. நிச்சயமாக பொருளாதார அடிப்படையில் வலுவூட்டக்கூடியது. ஆனால் அரசாங்கம் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்ற தீர்மானங்களின் அடிப்படையில் இது பின்தள்ளி போகாமல் இருக்க, விலை உயர்வு போன்ற விடயங்கள் மக்களை பாதிக்காமல் இருக்க இந்த அரசாங்கம் மேற்கொண்டு செல்லக்கூடிய ஆரோக்கியமான நடவடிக்கைகளை சரியான முறையில் தொடர்ந்து அவதானிப்போம். நாங்கள் இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். இந்த செய்திகள் பலருக்கும் போய் சேர்வது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்திடுங்கள்.